சிறுநீரக கல் ஒன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தால் உடைக்கிறதுக்கான பதிவு இதுங்க. இந்த நோட்டீஸ் அது எப்படி உடைக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். நம்மளோட சிறுநீரகத்திலிருந்து சிறுநீர் வர்ற பாதை வந்து ஒன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவு தான் இருக்கும். கல் அதை விட பெருசாக இருந்தால் எப்படி வெளியே வரும்? உள்ளேயே தங்கிக்கும், கல் வெளியில் வராது. இந்த கல்லுன்னு சொல்லக்கூடிய உப்பு கட்டியை பவுட்ரு பண்ணி அதை வெளியில் கொண்டுட்டு போகிற முறை தான் இது. இது அவங்கவுங்களே வீட்டில் செஞ்சுக்கிறதா. முதல்ல கல்லை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி செஞ்சால் என்ன நன்மைனா ஒரு இதுலேயும் வலி இல்லாமல் வெளியில் வந்துடும் கல். இதுக்கு என்ன செய்யணும்னா, நாட்டுக்கோழி, சீமைக்கோழி, எந்த கோழியாக இருந்தாலும் சரி, கோழியினோட இரைப்பையில் கல் இருக்குங்க. கோழியினோட ஈரக்கொலைன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா கல் இருக்கும். அதில் வெள்ளை கலர் கல்லாக பத்து கல் எடுத்துக்கிறதுங்க. கோழி இரைப்பையில் இருக்கிற வெள்ளை கலர் கல் பத்து, அது வந்து வெங்கச்சாங்கல் மாதிரி தான் இருக்கும். அதை எடுத்து நல்லா நுணுக்கி ஒரு ஸ்பூன் தேன் விட்டு அப்படியே வலிச்சு நக்கி தண்ணியை குடிச்சிக்கிறது. சப்பி சாப்பிட்டா நாக்கில் புண்ணாயிரும், மென்று சாப்பிட்டிங்கன்னா பல்ல பேத்து போடும். அதனால் அப்படியே முழுங்கிக்கிறது தான். என்னடா கல்லவே முழுங்கினா உள்ளே போய் வயிற்றுக்குள்ளே கட்டிக்காதான்னு நினைக்க வேண்டாம். இந்த கல் மலக்குடல் வழியாக போய் வெளியில் வந்துடும், எதுவுமே செய்யாது. இதுதான் முதல் மருந்து. இது இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாள் இது சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு வெத்தலையில் ஏழு வெள்ளரி கிழம்பு, அதாவது இதுலேயே படம் போட்டிருக்கிறோங்க. இந்த காம்பும் வேண்டாம், சைடில் இருக்கக்கூடிய இதழ்களும் வேண்டாம், இந்த நடுவில் கோபுரமாட்டு இருக்கிறத மட்டும் ஒரு ஏழு எடுத்து தண்ணியில் கழுவிட்டு வெத்தலையில் வச்சு மென்று முழுங்கிக்கணும். இது ஒரு நாள். கோழி இறைப்பையில் இருக்கிற கல் ஒரு நாள். இது ரெண்டையும் செஞ்சீங்கன்னா அந்த அந்த இரண்டு நாட்கள்லேயே சிறுநீர் பையில் இருக்கிற அத்தனை கல் நுணுங்கி பவுடராக மாறிடும். அதுக்கப்புறம் நான் இன்னொரு பதிவில் சொல்லியிருக்கிற கல் வெளியேறதுக்கான மருந்து, அதை சாப்பிட்டா மூணு நாளில் கல் வெளியேறிடும். நன்றி, வணக்கம்.